விஷ்ணு எடுத்த பன்றி அவதாரத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இதுதான் வராக அவதாரம். இந்த அவதாரம் பற்றி முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. இந்த அவதாரத்துக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான ஸ்டோரி இருக்குது. அந்த ஸ்டோரியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இரண்யாட்சன் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுரன் இருக்கான். அவன் அந்த அசுரன் என்ன பண்ணுறான்னா, நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு சக்திசாலி ஆகணும், மிகப்பெரிய ஒரு பலசாலி ஆகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா, பிரம்மனை நோக்கி மிகப்பெரிய தவத்தில் ஈடுபடுறான். அந்த தவம் வந்து பல ஆண்டுகளாக ஒரு நதிக்கரை ஓரமாக நடந்துட்டு இருக்கு. பல வருஷங்கள் தவம் இருந்து பிரம்மா வந்து அந்த அசுரன் முன்னாடி தோன்றாரு. அந்த அசுரங்கிட்ட பிரம்மா வந்து உனக்கு என்ன வர வேணும், உன்னோட தவத்தெல்லாம் நான் மகிழ்ந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த அசுரன் இருந்துக்கிட்டு எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு வரத்தை கொடுக்கணும், இந்த வரம் யாருக்குமே இல்லாத வரமா இருக்கணும், அந்த வரத்தை நானே உங்ககிட்ட கேட்கறேன் அப்படின்னு கேட்கறேன். அது என்ன வரனா, என்ன வந்து ஒரு மனுஷனால கொல்ல முடியாது, எந்த மனிதனாலையும் எந்த கடவுளாலையுமே என்ன கொல்ல முடியாது, ஒரு விலங்கால தான் கொல்லணும். அந்த விலங்கு பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே ரொம்ப அருவருப்போட ரொம்ப பயங்கரமாக தீண்ட தகாத மாதிரி இருக்கணும், அந்த விலங்கால மட்டுமே எனக்கு உயிர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான வரத்தை வாங்குறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா அந்த வரத்தை கொடுத்துறாரு. இந்த வரத்தை வச்சுக்கிட்டு தேவலோகத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே, பூலோகத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே அந்த அசுரன் வதம் பண்ணுறான், எல்லாத்தையுமே சாகடிக்கிறான், எல்லாத்துக்கூடயுமே போர் பண்ணி எல்லாத்தையுமே சாகடிக்கிறான். அப்போ தான் பிரம்மா வந்து இந்த வருண பகவான் இருக்கு பார்த்தீங்களா, அவர்கிட்ட போய் ஒரு மிகப்பெரிய ஒரு புயலை ஒரு மலையை எழுப்ப சொல்கிறாரு. அது எந்த அளவுக்குன்னா இந்த மூ உலகம் பாற்கடலில் முழுகிற மாதிரி ஒரு மலையை கொண்டு வர சொல்கிறாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வருண பகவானும் இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், தெரியாமல் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு மிகப்பெரிய ஒரு மலையையும் ஒரு சீற்றத்தையும் கொண்டு வர ஒரு இயற்கை சீற்றம். அதில் பார்த்தீங்கன்னா மூ உலகமும் தண்ணியில் மூழ்கி போயிடுது, பாற்கடல் முதற்கொண்டு எல்லாமே தண்ணியில் மூழ்கி போயிடுது. அப்போ தான் அந்த அசுரனுக்கு புரியுது, ஸோ நம்மளை விட மிகப்பெரிய ஒரு சக்திசாலி இருக்கான், நம்மளுடைய மூவுலகத்தையே தண்ணியில் முழுக்கிட்டானா அவன் எவ்வளோ பெரிய பலசாலி இருப்பான், அவனை கண்டிப்பாக நம்ம போர் பண்ணி அவனை நம்ம அடிமையாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போடுறான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு வருண பகவானை நோக்கி வருண பகவானுக்கு சவால் விடுறான். ஸோ என் கூட நீ சண்டை பண்ணு, என் கூட போர் பண்ணு, உன்னை நான் அடிமையாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாய் சவால் அதிகமாக விட ஆரம்பிக்கிறான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு வருண பகவான் சண்டைக்கு வரல, அவர் வேணாம் வேணாம்னு ஒதுங்கி போயிட்டார். இருந்தாலும் நீங்கள் என் கூட சண்டைக்கு தான் வரணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு கோவத்தில் பேசுகிறான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு வருண பகவானும் போருக்கு ரெடி ஆயிட்டார். போருக்கு ரெடி பயங்கரமான ஒரு போர் நடக்குது. இந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பயங்கரமான போர் நடக்குது. இந்த பிரம்மா கிட்ட வாங்கின வரத்தை வச்சு இந்த அசுரன் என்ன பண்ணான்னா எல்லாத்தையுமே அழிக்கிறான். அந்த வருண பகவான் படையில் இருக்கிற எல்லாத்தையுமே அழிக்கிறான். வருண பகவான் தோல்வியை சந்திச்சிடறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அவன் வந்து இந்த அசுரனை பார்த்து உனக்கு கண்டிப்பாக சாவு நிச்சயம், உனக்காகவே ஒரு மிருகம் வளர்ந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சிரிச்சிட்டு இந்த அசுரன் என்ன அழிக்க யாராலுமே முடியாது, ஒரே ஒரு விலங்கால மட்டும் முடியும், அந்த மாதிரி விலங்கு இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசுரன் சவாலால் விட ஆரம்பிக்கிறான். வருண பகவான் வந்துட்டு உனக்காகவே ஒரு விலங்கு பிறந்து வளர்ந்துட்டு இருக்கு, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த விலங்கு கிட்ட என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வருண பகவான் கிட்டே சண்டை போட ஆரம்பிக்கிறார். இதுதான் சரியான டைம்னு சொல்லிட்டு அசுரனை கூட அந்த பன்றி இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. ஸோ அங்கே போனோடனே ஒரு அழகான ஒரு குட்டி பன்றி இருக்கிறத பார்த்துக்கிட்டு அந்த அசுரன் இதுவே என்ன கொல்ல போகுது, என்ன இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வருண பகவானை திட்ட ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் அந்த சின்ன பன்றி என்ன பண்ணுதுன்னா கடலுக்குள்ளே போகுது. மிகப்பெரிய ஒரு உருவத்தில், அதாவது வராக அவதாரத்தில் வெளில வருது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த அசுரன் பயங்கரமாக பயந்து போய் சண்டைக்கு தயாராகிட்டான். ஸோ சண்டை பயங்கரமாக உங்களுக்குள்ள நடக்குது. அவன் இருந்துக்கிட்டு சமாளிக்க முடியாமல் மலத்தையும் கறி துண்டுகளையும் மழையாக புளி வைக்கிறான். ஏன்னா கடவுள்களுக்கு எப்பவுமே சுத்தமாக தான் இருக்கும் பிடிக்கும், அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் பிடிக்காது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வானத்திலிருந்து அந்த அசிங்கமான மலையை பொழிய வைக்கிறான். இருந்தாலும் அந்த வராக மூர்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் சமாளிச்சு, ஏன்னா அவங்க ஒரு பன்றி உருவம் எடுத்திருக்காங்க, அதனால் அந்த பன்றிக்கு ஏற்ற மாதிரி அந்த அசிங்கமான சம்திங் அப்படி இருக்குல்ல, அதனால் அதை சமாளித்து அவர் நடந்து வந்து அந்த அசுரனை பொழந்துடுறாரு. சாதாரண மலை நெஞ்சு கிழிஞ்சு பொழந்து அந்த குடம்லாம் எடுத்து மாலையை போட்டிருக்காரு. ஸோ இதோட ஃபினிஷ்டு the story.